நபிமார்கள் என்பவர்கள் மனித தோற்றத்தில் இருந்தாலும் நம்மை போன்று சாதாரண மனிதர்களைப் போன்று மன இச்சைகளுக்கு கட்டுப்பட்டு நடக்கும் குறைபாடுள்ள இன்சான்கள் இல்லை. முஸ்லிம்களின் கல்வி தந்தை என்று அழைக்கப்படும் அறிஞர் சித்திலெப்பை சட்டசபையில் முஸ்லிம்களுக்கு அங்கத்துவம் வேண்டும் என்று ஆங்கிலேயர்களுடன் விவாதித்தவர். அவர் அஸ்ராருல் ஆலம் என்றொரு மாபெரும் இஸ்லாமிய அகீதா தெளிவுரை நூலை எழுதியிருக்கிறார். இது இன்று எந்த கலாசாலைகளும் காண்பதற்கு இல்லை. ஏன் அவரது வாழ்க்கையை தொகுத்தவர்கள் கூட இதன் முக்கியத்துவத்தை எங்குமே குறிப்பிடவும் இல்லை. இது தற்செயலா, திட்டமிட்ட சதியா? கடந்த காலங்களில் இலங்கையில் முஸ்லிம்களை அந்நியர்களாக பார்க்கின்ற ஒரு சூழ்நிலையை கடந்து வந்திருக்கிறோம். அப்போதெல்லாம் இந்நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் பிரித்தானியாவால் கூறு போட திட்டமிடப்பட்டிருந்த போது பெரும்பான்மை பௌத்தர்களோடு இணைந்து இந்நாட்டை கூறு போடாமல் தனி நாடாக பெற்றுத்தந்த அவர் national hero doctor T B Jaya அவரை முன்வைத்து எப்போதாவது நாம் கருத்துக்களை பரிமாறி இருக்கிறோமா? அவருடைய சேவைகளை இந்த அடுத்த சமூகத்துக்கு எடுத்து சொல்லி இருக்கிறோமா? இன்று கொண்டாடப்படும் மீலாத் தினத்தை தேசிய விடுமுறையாக ஆக்கி தந்தவரும் அவர்தான். அதை பற்றியாவது நாங்கள் பேசியிருக்கிறோமா?
गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर।
வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலிய்யுல் அஸீம். اللهم صل وسلم وبارك على سيدنا نبينا مولانا محمد الفاتح لما غلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. أما بعد. இன்று அகில இலங்கை சூஃபிச ஆன்மீக பேர பேரவை மற்றும் மஜ்லிஸுல் உலமா மற்றும் சுப்ரீம் கவுன்சில் ஆஃப் சூஃபி தரிகா ஆகிய இலங்கையினுடைய மிக முக்கியமான மூன்று அமைப்புகள் சேர்ந்து இந்த நிகழ்வினை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இதயங்களில் இலங்கை தாய் திருநாட்டின் எதிர்காலம் குறித்த சந்தேகங்களோடும் வினாக்களோடும் கழிகின்ற ஒரு காலகட்டத்தில் நாம் அனைவரும் சந்தித்திருக்கின்றோம். இன்னும் வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தில் லில் ஆலமீன், அகிலத்தாருக்கு உங்களை அருட்கொடையாகவே அன்றி அனுப்பவில்லை. இந்த மொழியை நீங்கள் கவனிக்க வேண்டும். அருட்கொடையாக அனுப்பினோம் என்று அல்லாஹ் சொல்லவில்லை, அருட்கொடையாகவே அன்றி அனுப்பவில்லை என்று சொல்கின்றான். எனவே ரஹ்மத்துல் ஆலமீனை ரஹ்மத்துல் ஆலமீனாக மட்டுமே நாங்கள் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட அல்லாஹ்வினுடைய அனைத்திற்கும் ரஹமத்தாக வந்துதித்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு இந்நெருக்கடியான நேரத்தில் எங்களுடைய பிரச்சனைகளுக்கான இந்த நாட்டின் சுபிட்சத்துக்கான ஒரு தீர்வினை நாங்கள் பிரார்த்தித்து வேண்டி நிற்போமாக. ஆமீன். வரலாற்றை தொலைத்த சமூகம் தனது சீரழிவை தானே தேடிக்கொள்ளும் என்ற பீடிகையோடு எனது தொடக்க உரையை ஆரம்பிக்கின்றேன். இலங்கையில் உள்ள பௌத்தர்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் போல இலங்கை வாழ் முஸ்லிம்களும் இந்நாட்டின் கௌரவமான பிரஜைகளே. அவர்கள் அனைவரையும் போல இந்நாட்டின் சுதந்திரத்திற்காகவும் அபிவிருத்திக்காகவும் எவ்விதத்திலும் குறைவில்லாமல் உழைத்தவர்கள் முஸ்லிம்கள். தேசப்பற்று, சகவாழ்வு, சகிப்புத்தன்மை என்பன இலங்கை சோனகரின் அடையாளம். அதனால்தான் கலாச்சார ரீதியாக, நிலபுல இருப்பு ரீதியாக, வாழ்க்கை முறை ரீதியாக, மத அனுஷ்டானங்கள் ரீதியான நீண்ட வரலாறு எமக்கு இருக்கிறது. இவ்வரலாற்றை சான்று பகரும் பெரும் வகிபாகங்களில் ஒன்றுதான் மீலாது நபி விழா கொண்டாட்டங்கள். மீலாது விழா என்றாலே எம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புனிதமிக்க வாழ்க்கை வரலாறு, அன்னவர்கள் மூலம் தருவிக்கப்பட்ட இறை வழிகாட்டுதல்கள், இறைவனின் ரிசாலத்தான தூதுத்துவத்தின் அற்புதங்கள் பற்றிய நினைவூட்டல்கள் போன்ற ஆன்மீக நிகழ்வுகள். அதே சமயம் சிறுவர்களும் பெரியோர்களும் புத்தாடை பூண்டு பச்சை கொடிகள் ஏந்தி வண்ணம் வீதிகளில் பவனி வருகின்றார்கள். ஆங்காங்கே இனிப்பு பண்டங்கள் பரிமாறப்படும். இவை அனைத்தும் எங்களுடைய சிறுவர் காலத்து உள்ளத்திற்கு இனிமை தந்த பசுமையான நினைவுகள். அது மட்டுமல்லாது இஸ்லாம் மார்க்கத்தின் மாசுபடியாத தூய அகீதா கொள்கையினை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்லும் மிக பொறுப்பு வாய்ந்த ஒரு செயற்பாடுமாகும். உதாரணத்திற்கு ஒன்றை சொல்கிறேன். ஈமானின் தூண்களில் ஒன்றான நபிமார்கள் யார் என்று அறிந்து கொண்டதும் நான் இந்த மீலாது விழா கொண்டாட்டங்களில் தான். ஏனென்றால் நபிமார்கள் என்பவர்கள் மனித தோற்றத்தில் இருந்தாலும் நம்மை போன்று சாதாரண மனிதர்களைப் போன்று மன இச்சைகளுக்கு கட்டுப்பட்டு நடக்கும் குறைபாடுள்ள இன்சான்கள் இல்லை. அவர்களை அல்லாஹ் பஷர் என்றே கூறுகின்றான். அவர்கள் மனித தோற்றத்தில் உள்ள மிகவும் அல்லாவினால் வழிகாட்டப்படுகின்ற காமிலான மனிதர்கள். பஷர் என்றால் என்ன, இன்சான் என்றால் என்ன என்பதை நீங்கள் அரபில் பா அரபியில் பாண்டித்தியம் பெற்ற உலமாக்களிடம் தெரிந்து கொள்ளுங்கள். எனவே நபிமார்களை, அதிலும் எங்கள் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் ஒரு பஷராக, அல்லாஹ்வினுடைய ரசூலாக பார்க்காத வரையில் உயிரிலும் மேலாக எங்களால் நேசிக்க முடியாது என்கின்றேன். இன்னும் அல்லாஹ் குர்ஆனிலே அவர்களை பற்றி கூறும்போது, குல் இன்னமா அன பஷருன் மிசுலுக்கும் யூஹா இலைய, அதாவது நானும் உங்களைப் போன்ற பஷர் என்றுதான் சொல்கின்றானே தவிர மனிதன் சாதாரண மனிதனாக சொல்லப்படவில்லை. ஏனென்றால் யூஹா இலைய உங்களை எனக்கு வகி அறிவிக்கப்படுகிறது என்கின்ற ஒரு வார்த்தை பிரயோகம் போதும் அவர்கள் சாதாரண மனிதர்கள் இல்லை என்று சொல்வதற்கு நாம் வலிந்துரைத்து அவர்களை சாதாரண மனிதராக இன்று மொழிபெயர்த்து மக்களுக்கு நாங்கள் தெளிவில்லாமல் ஆக்கிக் கொண்டிருக்கின்றோம்.
இன்னும் இது பற்றி வரலாறு நெடுகிலும் இன ஒற்றுமைகளை அடையாளமாக சர்வ மதத்தினரும் கலந்து சிறப்பிக்கும் ஒரு பெரு விழாவாகவே மீலாது விழாக்கள் இலங்கையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இது பற்றி அறிஞர் ஏ எம் ஏ அசீஸ் கூறுகையில், இலங்கை வாழ் முஸ்லிம்களின் ஊறுபடா தனித்துவ அடையாளம் மீலாது விழாக்கள் என்பதாக இலங்கை முஸ்லிம்கள் பற்றிய தனது குறிப்புகளிலே பதிவு செய்திருக்கின்றார். இது இலங்கை முஸ்லிம்களின் கல்வியில் பெரும் பங்காற்றிய, இலங்கை சிவில் சிவில் சேவையில் தன்னை இணைத்து கொண்ட முதலாவது முஸ்லிம் கல்வியலாளர் ஒருவரின் அனுபவ பகிர்வு. ஆனால் இன்று ஏ எம் ஏ அசீஸ் என்றால் யார், மீலாது விழாக்கள் எதற்காக என்று வரலாற்றின் முக்கியத்துவத்தை மழுங்கடிக்கும் ஒரு குழுவினரையே நாம் காண்கின்றோம். இது பெரும் ஆபத்தான ஒரு விடயமாகும். இது தற்செயலான ஒரு விடயமா அல்லது திட்டமிட்ட சரியா என நீங்கள் உங்களையே கேட்டுக்கொள்ளுங்கள். வரலாற்றை தொலைத்த சமூகம் நினைவாற்றலை இழந்த மனிதனை போன்றது. கடந்த காலத்தை மறந்துவிட்ட மனிதன் கிறுக்கனாகவே வாழுவான். அதே போல வரலாற்றை தொலைத்துவிட்ட சமூகம் எதை நோக்கி பயணிக்கிறோம் என்பதை அறியாமலே அழிவு பாதையில் சென்று கொண்டிருக்கும். இதைத்தான் நாங்கள் அண்மை காலங்களில் கண்டு கொண்டிருக்கின்றோம். இலங்கை வாழ் முஸ்லிம்களின் வரலாற்றினை கூறும்போது வரலாற்றில் மறக்கவே முடியாத சில ஆளுமைகளை பற்றி சொல்லவும் மீளறிமுகம் செய்யவும் ஆசைப்படுகின்றேன். இலங்கை முஸ்லிம்களின் கல்வி தந்தை என்று அழைக்கப்படும் அறிஞர் சித்திலெப்பை சட்டசபையில் முஸ்லிம்களுக்கு அங்கத்துவம் வேண்டும் என்று ஆங்கிலேயர்களுடன் விவாதித்தவர். அவர் அஸ்ராருல் ஆலம் என்றொரு மாபெரும் இஸ்லாமிய அகீதா தெளிவுரை நூலை எழுதியிருக்கிறார். இது இன்று எந்த கலாசாலைகளும் காண்பதற்கு இல்லை. ஏன் அவரது வாழ்க்கையை தொகுத்தவர்கள் கூட இதன் முக்கியத்துவத்தை எங்குமே குறிப்பிடவும் இல்லை. இது தற்செயலா, திட்டமிட்ட சதியா? அடுத்ததாக அக்குரணையைச் சேர்ந்த கசாவத்தை ஆலிம் அப்பா அறிஞர் சித்திலெப்பையின் ஒஸ்தாத் ஆயிரத்தி எண்ணூறுகளில் முதலாவது இஸ்லாமிய கல்வி கூடத்தை தனது சொந்த ஊரிலே உருவாக்கி நாடு பூராவும் பல ஆலிம்களை இலவசமாக கல்வி கற்கச் செய்தவர். பாடத்திட்டம் என்றாலே என்னவென்று தெரியாதிருந்த சமயத்தில் இஸ்லாமிய மதரசா பாடத்திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர். இவரை பற்றி எங்காவது பேசப்படுகின்றதா? இவரது கல்வி திட்டம் பற்றி தெரிந்த ஆழமானவர்கள் யாராவது இன்று கல்வி அமைச்சினால் கலாச்சார திணைக்களங்களினால் உருவாக்கப்பட்ட மதரசா கொமிட்டிகளிலே உள்வாங்கப்பட்டிருக்கிறார்களா என்றால் கேள்விக்குறிதான். இது தற்செயலா, திட்டமிட்ட சதியா? கடந்த காலங்களில் இலங்கையில் முஸ்லிம்களை அந்நியர்களாக பார்க்கின்ற ஒரு சூழ்நிலையை கடந்து வந்திருக்கிறோம். அப்போதெல்லாம் இந்நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் பிரித்தானியாவால் கூறு போட திட்டமிடப்பட்டிருந்த போது பெரும்பான்மை பௌத்தர்களோடு இணைந்து இந்நாட்டை கூறு போடாமல் தனி நாடாக பெற்றுத்தந்த அவர் national hero doctor T B Jaya அவரை முன்வைத்து எப்போதாவது நாம் கருத்துக்களை பரிமாறி இருக்கிறோமா? அவருடைய சேவைகளை இந்த அடுத்த சமூகத்துக்கு எடுத்து சொல்லி இருக்கிறோமா?
இன்று கொண்டாடப்படும் மீலாத் தினத்தை தேசிய விடுமுறையாக ஆக்கி தந்தவரும் அவர்தான். அதை பற்றியாவது நாங்கள் பேசியிருக்கிறோமா? இல்லை. அல்லாஹ் அவருக்கான வெகுமதியை வழங்கி இருக்கின்றான். எப்படி என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதிலே மக்கமா நகருக்கு சென்றிருந்த போது மதீனாவில் வைத்து அவர்கள் வஃபாத்தாகி ஜன்னத்துல் பகீயிலே அடக்கப்பட்டார்கள். இது அல்லாஹ் அவருக்கு அளித்த மிக பெரும் கிருபை என்றுதான் நான் கூறுகிறேன், நினைக்கின்றேன். இன்று இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம், ஒருவர் பள்ளியை கட்டிவிட்டால் நாங்கள் அவரை பற்றி எவ்வாறெல்லாம் தலையில் வைத்து கொண்டாடுகின்றோம். அவர் அப்படிப்பட்டவர், இப்படிப்பட்டவர், இந்த சமூகத்தில் அக்கறை உள்ளவர் என்றெல்லாம் நாங்கள் பேசுகின்றோம். தவறில்லை. ஆனால் இலங்கை முழுவதும் முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மொஹியத்தீன் மஸ்ஜிதுகளை ஆயிரத்தி எண்ணூறுகளிலே கட்டித்தந்த இமாமுனா அருஸ் அருஸ் மாப்பிள்ளை லெப்பை ஆலிமை பற்றி எங்காவது எந்த பாடக புத்தகத்திலாவது எழுதி வைத்திருக்கிறோமா? நினைவு கூறுகிறோமா? இல்லையே. உங்களுக்கு தெரியும், வில்பத்து பிரதேசத்திலே இன்று முஸ்லிம்கள் வசித்ததற்கான அடையாளமாக காணப்படுகின்ற சிதைந்த பள்ளிவாசல் அவர்கள் கட்டித்தந்த முஹியத்தீன் மஸ்ஜித் என்பதையாவது நாம் இன்று வரை பேசவில்லையே. ஒரு நன்றி மறந்த சமூகம் எவ்வாறு தலைத்தெழும் என்பது சந்தேகத்துக்குரியது. இதுவும் தற்செயலா திட்டமிட்ட சதியா என்று நாங்கள் எங்களையே கேள்வி கேட்டுக் கொள்ள வேண்டும். நமது நாட்டின் முஸ்லிம் தலைவர்கள் இன்று நாம் மறந்து இருப்பது, மீலாது விழாக்களை கொண்டாடுவது என்பது நமது வரலாற்றை கொண்டாடாமல் இருப்பது என்பது நமது வரலாற்றை, நமது இருப்பை தக்க வைக்கும் வழிமுறைகளுக்கு எதிரானவை. ரபியுல் அவ்வல் மாதம் நாங்கள் காலாகாலமாக கொண்டாடி வந்த இந்த மீலாது விழாக்களை விடுத்து மரம் நாட்டலாம் என்று நாங்கள் வேறு வகையிலே சென்று கொண்டிருப்பது எவ்வாறானதொரு அறியாமை என்பதை நான் இங்கே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். மரபை இழந்த சமூகமாக எங்களுடைய வாழ்க்கையின் எங்களுடைய கலாச்சாரங்களை தொலைத்துவிட்ட ஒரு வரலாற்று சமூகமாக வரலாற்று தவறை நாங்கள் ஒருபோதும் விட்டுக்கூடக் கூடாது என்பதற்காகவே நாங்கள் இவ்வாறான நிகழ்ச்சிகளை மீண்டும் மீண்டும் அறிமுகம் செய்து இந்நாட்டிலே முஸ்லிம்கள் வசித்ததற்கான எங்களுடைய பாரம்பரியத்தை, எங்களுடைய ஆயிரம் வருடங்களுக்கு மேலான எங்களுடைய இருப்பை உறுதி செய்ய வேண்டும். என்னை பொறுத்தவரையிலே இந்த நாட்டிலே மீலாது விழாக்கள் கொண்டாடப்படுபவை சாதாரணமாக ஆகுமான ஒரு காரியமாக இருக்க முடியாது. இது எங்களுடைய உரு இருப்பை உறுதி செய்யும் மிக முக்கியமான கடப்பாடாகும். ஆலிம்கள் தான் இதற்குரிய ஃபத்வாக்களை கொடுக்க வேண்டும், நாங்கள் அல்ல. ஆகவேதான் முஸ்லிம்களின் வரலாற்றை இருப்பை பொறுத்த மட்டை மட்டில் இவ்வாறான மீலாது விழாக்கள் மிக மிக அத்தியாவசியமானவை. பாரம்பரிய நிகழ்வுகள் என்பவை இவ்விடத்தில் மிக முக்கியமாக பேணப்பட வேண்டிய விடயங்கள் என்ற மிக முக்கியமான கருத்தோடு இன்று இந்த சமயத்தில் எங்கள் எல்லோரிடம் சேர்ந்து மிக முக்கியமான சில அறிஞர்கள், இந்தியாவைச் சேர்ந்த எங்களுடைய அப்துல்லா ஜமாலி ஹஸ்ரத் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள், மஷாயிகமார்கள் வருகை தந்திருக்கின்றார்கள், மிகவும் சிறந்த மார்க்க விற்பனர்களான அறிஞர்கள் இங்கே உரையாற்ற இருக்கின்றார்கள். அதே போன்று இந்த நாட்டினுடைய அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் என்கின்ற பாரம்பரிய முஸ்லிம்களினுடைய வழிமுறையை கடைபிடித்துக் கொண்டிருக்கின்ற பலர் இங்கே வந்திருக்கின்றார்கள், சகோதரர்கள் இருக்கின்றார்கள். அனைவரையும் அன்புடன் வருக வருக என்று வரவேற்று எனது இந்த சிற்றுரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.